ஒவ்வொரு மாதம் தொடக்கத்துலேயும் அந்த மாதத்துக்கு உண்டான பலாபலன்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், முந்தி இப்படி பேசிட்டு இருந்தாலும் இப்போ எப்படி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சந்தோஷத்தோ நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் கொண்டு வந்துக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப இந்த சாகசங்கள்லாம் பண்ணுவாங்க, அது தவிர்த்துக்கிறது நல்லது. ஏழரை சனி ஆரம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள், பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடிய சூழ்நிலைகள் மாறிகள்லாம் அகலக்கால் வைக்கிறமான்னு பார்த்துட்டு செயல்படுத்துறது நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய வசு வருடத்தில் சித்திரை மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்தோம், அதுக்குரிய தெய்வத்தை நம்ம பார்த்தோம். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஸ்வாவசு நாம சம்பத்சரம்னு சொல்லுவாங்க. விஸ்வாவசு வருடம் எனக்கு எப்படி இருக்குது, மாத பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதம், பங்குனி, இப்படி ஒவ்வொரு மாதம் தொடக்கத்துலேயும் அந்த மாதத்துக்குண்டான பலாபலன்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். சித்திரை மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதம். திருமண விஷயத்துக்காக பார்த்துட்டு இருக்கிறவா, ஜாதகத்தை இருக்கிறவா, நல்லா ரொம்ப அற்புதமான சில காரியங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாள் முடியாத சில பிரச்சனைகள்லாம் முடிய தீரும். மனசில் ஒரு நிம்மதி தேடி வரக்கூடியதாக இருக்கும். கணவர் மனைவி மூலமாக, மனைவி கணவன் மூலமாக சில விஷயங்கள்லாம் நன்மையாக காரியம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். புதுசாக வாட்ச் வாங்குறது, செல்ஃபோன் வாங்குறது, கம்ப்யூட்டர் வாங்குறது, யாருக்கேனும் கிஃப்ட் பண்ணுறது, ஆஹா இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கும். இது நடக்கலை அது நடக்கலைன்னு வருத்தப்பட்ட காரியங்கள்லாம் போயிடும். நல்லபடியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதாவது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டோட லாபங்கள் பிஸ்னஸில் கண்டிப்பாக கூடி வரும். புது பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. ரொம்ப வயசானவங்க கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். அப்பப்போ பய உணர்வுகள் இருக்கும், எதாவது ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோன்னு உடம்பு ரீதியாக. மற்றபடி நினைத்த காரியங்கள் வெற்றி. மற்றவர்களை நம்பி வேலையை மாற்றிடக்கூடாது. தொழில் ரீதியாக நல்லா இருக்குது. வேலையில் மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் வா, இங்கே வந்தேன்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லும்போது அவங்களுக்கு சூப்பராக இருக்கும், உங்களுக்கு இருக்காது. அதெல்லாம் கவனம் என்பது தேவை. துளாராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு இந்த மாதம் அற்புதமான வழிபாடு. விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ப்ரெஷர், சுகர் என்னோடய அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, கவனமாக பார்த்துக்கணும். கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. சில பேர் மூக்கு வரைக்கும் கோவம் வரும், சில பேர் மூக்குக்கு மேலே கோவம் வரும்னுவா. அதை மாதிரி கோவப்படுறதை தவிர்த்துக்கணும். விட்டு பிடிக்கணும் ஒரு காரியத்தை. அழகாக பெரியவங்க சொல்லுவாங்க, வாழைப்பழத்தில் ஊசி குத்த மாதிரி நைஸாக அந்த காரியத்தை சாதிக்கணும்னு. அந்த மாதிரி காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கோம், ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க, டீச்சிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்க, காலேஜில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, செல்ஃபோன் கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கார்மெண்ட்ஸ் பொட்டிக் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹேர் டிசைன் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். சில பிரச்சனைகள்லாம் ரொம்ப பயந்துன்னு இருப்பேன், அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடுவேன்.
காசை பார்த்தா தான் மனுஷன் பேசுகிறான், காசுக்கு தான் மதிப்பு, வேறு ஒன்றும் கிடையாது. மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணல் இருக்கும், ஒன்றும் இருக்காது. கழுத்து கண் சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமாக இருக்கணும். விருச்சிகராசி என்பர்கள் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, எப்பவுமே ஒரு காரியத்தை விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போயிடுவேன். இன்றைக்கி பிடித்தமான ந நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம். குழந்தை வரம் ஐயுஐ ஐவிஎஃப் சம்பந்தமான விஷயங்களுக்காக மருத்துவர் சொல்லியிருக்கா, நாங்கள் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறவாளுக்கு கண்டிப்பாக அந்த காரிய அனுகூல்யம், காரிய வெற்றி உண்டு. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். நிச்சயதார்த்தம், சீமந்தம் போன்ற நல்ல விஷயங்களுக்காக பின்னாட்களில் வரக்கூடிய விஷயத்துக்காக தேதி குறிக்கிறது, பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த மாதம் நடைபெறதெல்லாம் அற்புதமாக இருக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கும். பேசாத சொந்த பந்தங்கள்லாம் திருப்பி பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. குழந்தைகளை பார்த்தா சுச்சுச்சு சுச்சுச்சுன்னு குழந்தை மாதிரியே மாறிடுவேன். பக்கத்தில் இருக்கிற எவ்வளோ பெரிய மனுஷர், அவர் இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கார், அங்கே பாரு எப்படி விளையாண்டுருக்கார் பாரு அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா மனசு வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி, அது குழந்தைகளை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக மாறிடும். வீட்டில் புது பிராணிகள், புது செடி வைக்கிறது, இடம் மாற்றுறது, வெக்கேஷனுக்கு எங்கேயா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் பேசக்கூடிய மாதமாக இருக்கும். தனுசு ராசிக்கு இந்த மாதம் நிறையா எங்கேனும் வெளில போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் தோணும். ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறவங்க, மீடியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனம் வாடகை கூடுறது, வாங்கிறது, குடோன் விடுறது, அந்த இடத்துல போய் ஃபென்சிங் பண்ணுறது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டுக்கு மேலே இன்னொரு ரூம் எடுக்கலான்ட்டு இருக்கேன், தண்ணி வரல அதுக்காக போய் பார்க்கணும், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணியிருக்கேன் அது வந்து சக்ஸஸ் ஆகணும், இபியில் ஒர்க் கொடுத்துருக்கேன் அது வந்து சக்ஸஸ் ஆகணும், தொழிலுக்கு உண்டான முதலீடு சம்பந்தமான விஷயங்களுக்காக எதிர்பார்க்கறது, இது போன்ற நிறைய காரியங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாதமாக மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். தாயார் வழியில் நல்ல செய்திகள் உண்டு. அதே சமயத்தில் அம்மா அம்மாவை சொந்தங்கள்லாம் சந்திப்பீங்க. தோட்டம் எதாக இருந்ததுன்னா போய் பார்த்துட்டு வருவீங்க. ரொம்ப பிடித்தமான உணவுகளை சமைத்து வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சில பேர் உடல் பருமனாக இருக்கணும், உடல் இறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஜிம்முக்கு போகிறது, உடம்பு அப்படி கட்டுப்பாடாக வச்சுக்கணும், யோகா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் தோணியிருக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு புது பிஸ்னஸ் ஒன்று எடுத்து பேசுவீங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லி வீட்டுக்கு சிசிடிவி கேமராலாம் மாட்டுறது, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்மந்தமான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையுது. இந்த பிஸ்னஸில் இருந்துருக்கோ, ஐடியில் இருந்துருக்கோ, டெலிகாமில் இருந்துருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் உண்டு. சில தடங்கல்கள் வரும். அம்மா, மனைவி, அப்பா, கணவர், இப்படி சகோதரர், மச்சினர், இந்த மாதிரி சொந்த பந்தத்துக்குள்ளே இந்த ஈகோ கிளாஷஸ்லாம் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். தேவையே இல்லை, நான் வாட்டுக்கு இந்த வீட்டுக்கு வர சொன்னேன் ஐயோ அப்படின்னு சில நேரங்களில் அப்படி கவலைப்படுவேன் மகர ராசி அன்பர்கள். இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கடவுள் எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். மகர ராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் சாஸ்தா வழிபாடு, மணிகண்டர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அலைச்சல் நிறையா இருக்கும். மனசில் அப்படியே யோசனைகள் போய்கொண்டே இருக்கும். நிறைய சிந்தனைகள் அப்படியே அலைப்பாயும். எதா பேசலாமா வேண்டாமா, ச பிரச்சனை வருமா வராதா, நல்லதா கெட்டதான்னு பல விதமான சிந்தனைகள் மனசில் ஓடக்கூடிய ஓடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் கணவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தம்பி தங்கையருக்கு எதுனும் ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அது லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சொந்த பந்தங்களை சந்தித்து கொண்டு அவர்கள் மூலமாக சில காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். தொழிலை மேம்படுத்துறதுக்குண்டான வழிமுறைகளை தேடுவேன். ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. பிறரை கமெண்ட் அடிக்கக்கூடாது, பிறரை பற்றி பேசக்கூடாது, காசிப்ஸில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். புது முயற்சிகளுக்கு அற்புத பலன்கள் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு. அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பலன், பணவரவுகள் கூடி வரும், பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் அந்யோன்யங்கள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களில் நான் பெருசாக நீ பெருசான்னு பேசினவாள் உங்களை விட்டு தள்ளி போயிடுவா. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. முயற்சி பெரும் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களுடைய ஒற்றுமைகள் ஜாஸ்தியாக இருந்துருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான மாதமாக இருந்து கொண்டிருக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு கச்சிதமாக அமையும். சில பெரிய நபர்கள் உங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். அதே சமயத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அவசிய பிரயாணம் பார்த்து கொண்டு பிரயாணம் பண்ணிக்கிறது நல்லது. இதனால் லாபம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேர்ந்தெடுத்துக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீன ராசி நண்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், அந்யோன்யங்கள் கூடி வரும். உடம்புல ஹீட் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவா கவனம் என்பது தேவை. சில விஷயங்கள்லாம் நம்ம அகலக்கால் வைக்கிறோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுறது நல்லது. இன்னும் சில விஷயங்கள்லாம் அகலக்கால் வைக்கிறோமான்னு பார்த்துட்டு செயல்படுத்துறது நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சுவாமிநாத சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. விஸ்வாவசு வருடத்தில் சித்திரை மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்தோம். அதுக்குரிய தெய்வத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி.